إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே,
சூரத்துல் கஹஃபை நீங்கள் ஓதினால் சூரத்துல் ஃபாத்திஹா முதல் மினல் ஜின்னத்தி வன்னாஸ் வரைக்கும் எழுத்து அச்சிட்டவர்கள் எல்லோருமே ஒரே மாதிரியான எழுத்தை போட்டிருப்பார்கள். ஆனால் சூரத்துல் கஹஃபிலே நீங்கள் கடக்கும் போது ஒரு வார்த்தை இப்படி செல்லும், வல் யதலத்தஃப். இந்த வார்த்தையை மட்டும் பிராடாக போல்டாக அந்த வார்த்தையை கொஞ்சம் அச்சிடக்கூடியவர்கள் குர்ஆனுடைய அச்சியில் அது ஒரு வெளிப்படையாக நன்கு தெரியும் விதமாக அது இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அந்த வார்த்தை, இந்த வல்யதலத்தஃப் என்ற இந்த வார்த்தையினுடைய பொருள் மென்மையாக நடந்து கொள்வீராக, ஜாக்கிரதையாக நடந்து கொள்வீராக. இந்த வார்த்தையை அல்லாஹு தஆலா எந்த வரலாறில் பதிவு செய்கின்றான்? சூரத்துல் கஹஃபினுடைய பேசும் பொருளாக எது அந்த சூராவுக்கு பெயராக பெயரிடப்பட்டிருக்கின்றதோ அந்த வரலாற்றில் தான் இதை பதிவு செய்கின்றான். இந்த குகை தோழர்கள் குகைக்கு சென்றதற்கு பின்னால், அவர்களில் கொஞ்சம் நேரம் தூங்கி எழுந்ததற்கு பின்னால், அவர்களுடைய கூற்றுப்படி கொஞ்சம் நேரம் நாம் உறங்கி இருப்போம் என்ற அவர்களுடைய சிந்தனைப்படி தூங்கி எழுந்ததற்கு பின்னால் பசியோடு இருக்கக்கூடிய அவர்கள் அவர்களில் ஒருவரை சந்தைக்கு அனுப்புகின்றார்கள், ஒரு வெள்ளி நாணயத்தை கொடுத்து. இப்படி சந்தைக்கு அனுப்பக்கூடிய நேரத்தில் வெளியில் செல்லக்கூடிய அந்த ஒரு நண்பரை பார்த்து, அந்த ஒரு சகோதரரை பார்த்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் வல் யதலத்தஃப். நீங்கள் வெளியே செல்கிறீர்கள், நம் அனைவர்களுக்காகவும் உணவை கொண்டு வருவதற்காக நீங்கள் செல்கிறீர்கள், நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள், மிருதுவான தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள், மிக கவனமாக நடந்து கொள்ளுங்கள், யாரும் உங்களை பார்த்து இன்னார்தான் என்று புரிந்து கொள்ளாத விதத்தில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்ற எச்சரிக்கை இடக்கூடிய இந்த வார்த்தை தான் வல்யதலத்தஃப் என்று அவர்களுக்கு சொல்லி அனுப்பக்கூடிய வார்த்தை. இப்போ குர்ஆனில் ஏன் இது பிராட்ல போடப்பட்டிருக்கிறது என்றால், இந்த வல்யதலத்தஃப் என்று எங்கு இருக்கின்றதோ அதனுடைய ஓரத்தில் அரபியில் எழுதியிருப்பார்கள், நிஸ்ஃபும் மினல் குர்ஆன், குர்ஆனுடைய பாதி இங்குதான் இருக்கின்றது. வல்யதலத்தஃப் இந்த பக்கம் குர்ஆனுடைய பாதி, இந்த பக்கம் குர்ஆனுடைய பாதி என்று நீங்கள் குர்ஆனை இரண்டாக பிரித்தால் அதனுடைய நடுமத்தி வார்த்தை வல்யதலத்தஃபில் வந்து நீங்கள் சேர்வீர்கள். வாவும் லாமும் யாவும் இந்த பக்கம் உரியது, தாவும் ஃபாவும் இந்த பக்கம் உரியது என்பதை பிரித்து காட்டியிருப்பார்கள். வல்யதலத்தஃப் என்ற வார்த்தை இது ஒரு முன்னுரையாக சொல்லிவிட்டு இப்போது சூரத்துல் கஹ்ஃபுக்குள் செல்வோம். முதல் அடிப்படை, முதல் படிக்கட், முதல் படிக்கட் சூரத்துல் கஹ்ஃபினுடைய மைய பகுதியான, அதாவது பேசும் பொருளான வாலிபர்களை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். இளைஞர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இளைஞர்கள் ஒன்றுமில்லாத புள்ளிங்கோ இல்லை, பில்லக்கா பசங்கள் இல்லை என்பதை காட்டுவதற்காகவே அல்லாஹு தாலா முன்னோடிகளாக வாலிபர்களை அல்லாஹு தாலா ஆக்கி இருக்கின்றான். இந்த 17 16 வயது கொண்ட இளைஞர்களை அல்லாஹு தாலா கொண்டு வந்து லீடர்ஷிப்பில் கொண்டு வந்து பேசுகின்றான். எவ்வளவு மகத்துவம் பாருங்கள். ஈமான் உங்களிடத்தில் இருந்தால் அல்லாஹ்விடத்தில் வயது வித்தியாசம் தேவையில்லை, பொருட்செல்வம் தேவையில்லை. உங்களை அல்லாஹு தாலா முன்னோடிகளாக ஆக்குவான். உங்களை விட வயதில், சொத்தில், செல்வத்தில் எல்லா வகையிலும் எப்படி பெரியவர்களாக இருந்தாலும் சரி, ஈமான் உங்களிடத்தில் ஆழமாக இருக்கின்றதா? ஈமான் இந்த அஸ்ஹாபுல் கஹ்ஃப் தோழர்களை போன்று இருந்தால் அவர்கள் எல்லோருக்கும் முன்னோடிகளாக மாறுவார்கள். இளைஞர்களை, வாலிபர்களை அல்லாஹு தாலா இங்கு உதாரணம் காட்டுகின்றான். இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனூ பிரப்பிஹிம். அவர்கள் வாலிபர்கள், அவர்கள் வாலிபர்கள் தங்களுடைய ரப்பை ஈமான் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஈமான் என்பது இஸ்லாத்தினுடைய பேஸ், ஃபவுண்டேஷன். ஈமான் இல்லாமல் நீங்கள் எந்த நற்காரியங்களை செய்தாலும் அது அல்லாஹ்விடத்தில் நன்மைக்குரியதாக ஆகாது என்று இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டம். ஈமான் பேஸ். இதே போன்று வாலிபம், வாலிபம் வாழ்க்கையினுடைய அஸ்திவாரத்தினுடைய மிகப்பெரிய அங்கமாக இருக்கக்கூடிய அந்த வாலிபத்தில் பலதரப்பட்ட மனசுக்குள் பட்டாம்பூச்சி பறக்கக்கூடிய அதே வயதில் அவர்களை அல்லாஹு தாலா பேசுகின்றான். பிரப்பிஹிம் ஆமனு, தங்களுடைய ரப்பை ஈமான் கொண்டவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு நாம் நேர்வழியை அதிகப்படுத்தினோம். எப்படி பாருங்க, வாலிபர்களுக்கு நாம் நேர்வழியை அதிகப்படுத்தி விட்டோம். அவர்களுடைய துஆ எவ்வளவு தெளிவானவர்கள் பாருங்க. வாலிபம் என்பது எது எதற்காகவோ எல்லோரும் உலகத்தில் பேசிக்கொண்டு இருக்க, உண்மையாகவே வாலிபம் இதற்காகத்தான் என்று அஸ்ஹாபுல் கஹ்ஃபினுடைய அடிப்படை சித்தாந்தம். வாலிபத்தில் கொள்ளக்கூடிய ஈமான் இன்ஷா அல்லாஹ் அது கடைசி வரைக்கும் மிக ஸ்தரமாக இருக்கும், மிக உறுதியாக இருக்கும் என்ற அடிப்படையை அல்லாஹு தாலா இங்கு பேசி காட்டுகின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு சஹாபி இருந்தார். ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு பேர் ரபீஆ, வயசு 9. வீட்டிலிருந்து எழுந்து மஸ்ஜிதுன் நபவிக்கு வரக்கூடிய நேரம் தஹஜ்ஜுத்துடைய நேரம், தஹஜ்ஜுத்துடைய நேரம் 2:30 மணி. வீட்டிலிருந்து எழுந்து வருவார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுத்துக்காக எழுந்து விடுவார்கள் என்பதை மிக தெளிவாக புரிந்து வைத்திருந்த ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலையில் எழுந்து டாய்லெட்டுக்கு போவாங்க. தங்களுடைய சுய தேவையை கழிப்பதற்காக சென்று இருப்பார்கள். நபி அவர்களுக்கே தெரியாமல் நபி அவர்களுக்கு பின்னால் சென்று நபி அவர்களுக்கு தேவையான தண்ணீரையும் சுத்தம் செய்வதற்கான பொடிக்கற்களையும் வைத்துவிட்டு வந்து விடுவார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா செய்த அதே வேளை ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் செய்வார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தம் செய்து விட்டு வந்ததற்கு பின்னால் தஹஜ்ஜுத்திலே ரபீஆவை பார்ப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தேவைக்கு இந்த உதவி செய்தது ரபீஆ தான் என்பதை தெரிந்து கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் அழைத்து, ரபீஆவே, உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள். யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கத்தில் நான் உங்களோடு இருக்க வேண்டும், சொர்க்கத்தில் நான் உங்களோடு இருக்க வேண்டும். இரண்டு விஷயங்களை ஒன்றாக வைத்து கேட்கிறார்கள். எனக்கு சொர்க்கம் வேண்டும், அந்த சொர்க்கம் எங்கேயோ இல்ல, உங்க கூட இருக்கணும். சொர்க்கம் வேண்டும், சொர்க்கத்தில் உங்களோடு நான் இருக்க வேண்டும், நான் சொர்க்கத்திலும் இருக்க வேண்டும், உங்களோடும் இருக்க வேண்டும் சொர்க்கத்தில் என்ற இரண்டையும் சேர்த்து வைத்து கேட்கிறார்கள். 9 வயதில் எவ்வளவு ஆழமான தக்வாவை உணர்ந்திருந்தால் தஹஜ்ஜுடைய நேரத்தில் நபி அவர்கள் எழுவார்கள், யாரும் அவர்களோடு இருக்க மாட்டார்கள். இந்த நேரத்தை நாம் நபி அவர்களுக்கு பணிவிடை செய்து பயன்படுத்திக் கொள்வோம். ஃபஜ்ர் நேரம் வந்துவிட்டால், விடிந்து விட்டால் நபி அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்காக கியூ கட்டி நிற்பார்கள் பெரும் பெரும் சஹாபாக்கள். அப்ப நம்மளெல்லாம் விட மாட்டாங்க, தள்ளி விட்டுருவாங்க. எவ்வளவு நாலேஜ்! நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைத்தவர்களாக பதில் சொல்கிறார்கள், ரபியா, அது இருக்கு, வேற என்ன வேணும் கேளுங்க, அது ஓகே, வேற கேளுங்க. இப்ப இங்க நாம் கவனிக்க வேண்டும், அது இருக்கு வேற கேளுங்க என்று சொல்வதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிக அழகான சுப செய்தி சொல்கிறார்கள். அது இருக்கட்டும், வேற கேளுங்கன்னா என்ன பொருள்? இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கண்டிப்பாக என்னோடு சொர்க்கத்தில் தான் இருக்க போகிறீர்கள், வேற கேளுங்க, வேற கேளுங்கள். அவர் மீண்டும் கேட்கிறார், அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னதி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அதான் நான் உங்களோடு சொர்க்க, மறுபடியும் மறுபடியும் வேறு கேளுங்கள் என்று சொன்ன பின்பும் அதையே கேட்கிறார்கள், நான் உங்களோட சொர்க்கத்தில் இருக்கணும், அதான் எனக்கு வேணும். நபி அவர்கள் இரண்டாவது முறையும் சொல்கிறார்கள், அது இருக்குது, வேற கேளுங்க. மூன்றாவது முறையும் ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதே சிறு வயதில் பேசுகிறார்கள், எனக்கு அதுதான் வேணும், நான் உங்களோடு சொர்க்கத்தில் இருக்கட்டும். நபி அவர்கள் சொன்னாங்க, வதாக்க, அப்படி ஆகட்டும் போங்க அப்படின்ட்டாங்க.
எப்படி 9 வயது சிறுவர் ஈமான் தக்வாவை பற்றி என்ன உணர்ந்திருந்தால், எதை புரிந்திருந்தால் இவ்வளவு தூரம் வந்திருப்பார். ஈமானுடைய அடிப்படையை அல்லாஹு தாலா சூரத்துல் கஹ்ஃபினுடைய பேஸ்மெண்ட்ல வைத்து பேசுகின்றான். ரமலானுடைய துவக்கமாக, ரமலானுடைய அடிப்படையாக ஈமானை சரி செய்யுங்கள், ஈமானை அடித்தளமாக்குங்கள். உறுதித்தன்மையை கொண்ட ஈமானாக அஸ்ஹாபுல் கஹ்ஃபினுடைய ஈமானை போன்று வீட்டை இழக்கலாம், குடும்பத்தை இழக்கலாம், எதையும் இழக்கலாம் அல்லாஹுக்காக, தீனுக்காக, ஈமானுக்காக. ஆனால் இந்த தீன் எதற்காகவும் இழக்கக்கூடாது. இந்த நடைமுறை மார்க்கம், இந்த வாழ்வியல் இஸ்லாத்தை யாருக்காகவும் எதற்காகவும் இழக்க மாட்டேன் என்ற ஈமானை அல்லாஹு தாலா சூரத்துல் கஹ்ஃபிலே அஸ்ஹாபுல் கஹ்ஃபினுடைய தோழர்களை வைத்து பேசுகின்றான். வாலிப வயதில் வீட்டை விட்டு, ஊரை விட்டு, சொத்து சுகங்களை விட்டு தீனுக்காக வந்திருக்கிறார்கள் என்ற இந்த அடித்தளத்தை அல்லாஹு தாலா நமக்கு பேசுகின்றான். இது ஃபர்ஸ்ட் படி, பேஸ், இது ஈமான். இரண்டாவது, இரண்டு நண்பர்களை பற்றி பேசுகின்றான். இந்த இரண்டு நண்பர்களில் ஒருவர் செல்வந்தர், ஒருவர் ஏழை. பணக்கார நண்பருக்கு இரண்டு தோட்டங்கள் இருந்தது. அதை சுற்றி ஆறுகளும் கனிம வளங்களும் பயங்கரமான ஒரு மிகப்பெரிய மதிப்புமிக்க தோட்டம் துறவுகளை அல்லாஹு தாலா வழங்கியிருந்தான். அவர் பேசியது என்ன, அவர் செஞ்சது என்ன, இவற்றுக்கும் அல்லாஹுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை போன்று அவர் பேசினார். இவையெல்லாம் என்னுடையது, என்னுடைய முயற்சியை கொண்டது, ஆணவத்தில் பேசினார். எனக்கானது, நான் நினைத்தால் எப்படியும் செய்வேன். அவர் பேசக்கூடிய அந்த சூரத்துல் கஹ்ஃபை படித்தால் உங்களுக்கு புரியும். இது ரப்புல் ஆலமீன் தான் எனக்கு வழங்கி இருக்கின்றான் என்ற நன்றி இல்லாமல், இங்கேயும் என் ரப்பு எனக்கு நிறைய கொடுத்திருக்கிறான், நாளை மறுமையிலும் என்னுடைய ரப்பு எனக்கு நிறைய கொடுப்பான். அல்லாஹ்வை மறுக்கல, ரப்புன்னு பேசுறாரு. மறுமையையும் மறுக்கல, மறுமை உண்டு என்பதை பேசுகிறார். ஆனால் பேசினது என்ன? பெருமைக்குரிய வார்த்தை. பெருமைக்கான விஷயத்தில் அவர் பேசியதை இன்னொரு ஏழை நண்பர் அவருக்கு புரிய வைத்தார். அல்லாஹ் நாடினால் இதே போன்று எனக்கும் தருவான், அல்லாஹ் நாடினால் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த தோட்டம் துறவுகளை அழித்து விடுவான். நீங்க அல்லாஹ்வை முன்னிறுத்தி பேசுங்கள், அல்லாஹ்வை சார்ந்து பேசுங்கள், அல்லாஹ்வை தூக்கி பின்னாடி வச்சுட்டு பேசாதீங்க. சப்ஜெக்டுடைய படிப்பினை என்ன? தவக்குல். ஈமான் என்ற முதல் படி ஏறியதற்கு பின்னால் இரண்டாவது அல்லாஹ்வை சார்ந்து வாழ பழகுங்கள். எதற்கெடுத்தாலும் அல்லாஹ் உங்களோடு இருக்கின்றான். அல்லாஹ்வை விடுத்து நீங்கள் எங்கும் செல்ல முடியாது. உங்களுடைய வாழ்க்கை முறையை அல்லாஹ்வை சார்ந்து வாழக்கூடியவர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வை போன்று இந்த சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்லப்படக்கூடிய இந்த இரண்டாவது வரலாறை போன்றே சூரத்துல் கலம்ல அல்லாஹ் தஆலா ஒரு வரலாறை பேசுறான். சூரத்துல் கலமை நீங்கள் படித்தால் மிக தெளிவாக ஒரு விஷயம் புரிய வரும். ஒரு தந்தை ஒருவர் இருந்தார், நல்ல மனிதர். அவருக்கு சில பிள்ளைகள்.
இந்த தந்தையினுடைய வழக்கம் என்னவென்றால், விவசாய நிலங்கள், தோட்டம், துறவுகளை அல்லாஹு தாலா அவர்களுக்கு பரக்கத்தாக வழங்கி இருந்தான். அறுவடை செய்யும் போது ஏழை எளியவர்கள் அதை வாங்குவதற்காக வருவார்கள். எல்லோருக்கும் அவர் பங்கு வைத்துக் கொடுப்பார். தனக்காகவும் எடுத்துக்கொள்வார், எல்லோருக்காகவும் கொடுப்பார். ஒரு நாள் இவருடைய தந்தை இறந்து விட்டார். இறந்து போனதற்கு பின்னால் பிள்ளைகள் ஒருவர் மாறி ஒருவர் பேசிக் கொண்டார்கள், சரியா வீணா போன அப்பன், இவ்வளவு சொத்து சுகம் இருந்தது, எப்ப பார் எல்லாத்தையும் எடுத்து அடுத்தவர்களுக்கு, அவங்களுக்கு, இவங்களுக்கு, இவங்களுக்கு கொடுத்து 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 நமக்கு ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவார் போல, இவர் நல்ல வேளை செத்து போனார் என்ற சந்தோஷத்தில் இவர்களுடைய அறுவடை காலம் வந்தது. தந்தை இறந்து போனார். இப்ப பிள்ளைங்க மட்டும் இருக்கிறாங்க. இப்ப பிள்ளைகள் பேசிக் கொள்கிறார்கள், விடிஞ்சதுக்கு அப்புறம் போய் நம்ம அறுவடை செய்தால் எத்தீம்கள் ஏழைகள் எல்லாம் வந்து விடுவார்கள். அவர்கள் வருவதற்கு முன்னால் தஹஜ்ஜுடைய நேரத்தில் இரவோடு இரவாக நாம் ஃபஜ்ருக்கு முன்னாலேயே அறுவடை செய்து மொத்த நெல்களையும் மொத்த பயிர்களையும் தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடணும் என்று பிளான் செஞ்சு இந்த பிள்ளைகள் சகோதரர்கள் போறாங்க. போகக்கூடிய நேரத்திலேயே அதுல இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் எச்சரிக்கை செய்கிறார், இது வேணாம், இது ஏதோ தேவையில்லாத வேலை மாதிரி தெரியுது, இது அல்லாஹ்வை மறந்து அல்லாஹ்வை சாராமல் வாழக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையை போன்று தெரியுது, இப்படி நாம் செய்யக்கூடாது என்று புத்திமதி சொல்லிக் கொண்டே சென்றார். ஆனா யாரும் கேட்கிற மாதிரி இல்ல. அதே மாதிரி இவர்கள் தஹஜ்ஜுடைய நேரத்திற்கு இவர்கள் அறுவடை செய்து விடலாம் அப்படின்னு சொல்லி போனாங்க. அல்லாஹு தாலா அந்த தோட்டம் துறவுகளை விவசாய நிலங்களை ஃபஅஸ்பஹ கஸ்ஸரீம் ஒட்டுமொத்தமா அழிச்சிட்டோம். அழிந்து போன தோட்டத்தை பார்த்து இவர்களுக்கு நம்பிக்கையே வரல, இது நம்மளுடைய தோட்டம் தான் சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. நம்ம வழி மாறி இரவுல இருட்டுல வழி மாறி வேற ஒரு தோட்டத்துக்கு வந்துட்டோம் போல என்று பேசிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு கான்பிடென்ட்ல இருக்கிறாங்க, போய் அறுவடை செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அல்லாஹ் அப்படியே பேசுறான். பின்பு கடைசியில் இது நம்முடையதுதான், நாம் வழிமாறி வரல, நம்முடைய தோட்டம் தான் அல்லாஹு தாலா நாசம் செய்து விட்டான் என்பதை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் பின்பு மீண்டும் அவர்கள் திரும்பக்கூடிய அந்த நிலையை அல்லாஹு தாலா பேசுகின்றான். கடைசியாக அல்லாஹ் முடிக்கின்றான், கஸாலிகல் அஸாப், இப்படித்தான் நாம் அதாபை கொடுப்போம். வல அஸாபுல் ஆகிரத்தி அக்பர். கஸாலிகல் அஸாப் என்பது இம்மையினுடைய அஸாப். நீங்க பாட்டுக்கு மமதையில பெருமையில அல்லாஹ்வை சார்ந்துதான் இந்த உலக வாழ்க்கை இருக்கின்றது என்பதை மறந்து நீங்களே சாராமல் வாழ்பவர்களை போன்று நீங்கள் பெருமையில் பேசிக்கொண்டு வாழ்ந்தால் இம்மையினுடைய அதாப் இப்படி இருக்கும். வல அஸாபுல் ஆகிரத்தி அக்பர் லவ் கானூ யஅலமூன். உங்களுக்கு அறிவு கரெக்டா வேலை செய்கின்றது என்றால் மறுமையினுடைய அஸாப் இதைவிட மிக பயங்கரமானதாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள் என்று சூரத்துல் கலமிலே அல்லாஹு தாலா சூரத்துல் கஹ்ஃபினுடைய இரண்டு இந்த நண்பர்களுடைய வரலாற்றை போன்றே கலமிலும் அல்லாஹு தாலா பேசி காட்டுகின்றான். இந்த வரலாற்றுடைய நதீஜா படிப்பினை தவக்குல்.
ஈமானுக்கு பின்னால் அல்லாஹ்வை சார்ந்து வாழ பழகுங்கள். எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை நீங்கள் உடன் வைத்துக் கொண்டே பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதருக்கு பாவம் செய்வதற்கு கூசும், ஹராமான விஷயங்களில் செல்வதற்கு உள்ளம் கூச துவங்கிவிடும். அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான், அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்திட்டு எப்படி பாவம் செய்கிறது, அல்லாஹோடு இருந்து கொண்டு எப்படி பாவம் செய்கின்றது என்ற எண்ணத்தை கொண்டு வருவதற்காகத்தான் தவக்குலை அல்லாஹு தாலா இங்கு அடுத்தபடியாக ஆக்குகின்றான். ஈமானுக்கு பின்னால் தவக்குல், அல்லாஹ்வை சார்ந்து வாழ பழகிக் கொள்ளுங்கள். மூன்றாவது ஈமான் உங்களுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, அல்லாஹ்வை சார்ந்து வாழ பழகிட்டீங்க, இரண்டாவது படி. மூன்றாவது, இந்த தீனை சரியான முறையில் நீங்கள் பின்பற்றுவதற்கும் மறுமையில் நீங்கள் வெற்றி அடைவதற்கும் மார்க்க கல்வி அவசியம், இல்ம் அவசியம். கல்வி இல்லாமல் நீங்கள் எந்த எட்டும் எடுத்து வைக்க முடியாது. ஒருவேளை அப்படி நீங்கள் எடுத்து வைப்பீர்களே ஆனால் அது தவறாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே குர்ஆன் ஹதீஸினுடைய இல்மை தேடுங்கள், இல்மை எடுங்கள். எந்த அடிப்படையில் உங்களால் கல்வியை எடுக்க முடியுமோ அந்த அடிப்படைகள் இன்று உலகத்தில் நவீன இந்த சமூக வலைத்தளங்களில் கொட்டி கிடக்கின்றது. இல்மை எப்படி எடுக்க வேண்டுமோ அப்படி எடுங்கள். இல்மை எப்படி நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமோ அப்படி கற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய நேரத்தில் நபி அவர்களுக்கு வயது 40. 23 ஆண்டுகள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாணவராகத்தான் இருந்தார்கள். மாணவருடைய வயது முடியும் போது 63 வயசுல எந்த வேறுபாடும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்மு வந்ததற்கு பின்புதான், தீன் வந்ததற்கு பின்புதான் ஏனைய சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் இல்மை கற்றுக் கொடுத்தார்கள். இந்த இல்மை அச்சாணியாக அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நடந்த சம்பாஷணையின் மூலம் இல்மை அல்லாஹு தாலா பேசுகின்றான். இந்த இடத்தில் மிக நுட்பமான ஒரு விஷயத்தை பேசுவது என்ன தெரியுமா? உங்களுக்கு ஒரு ஆசிரியரை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முதல்ல உங்களுக்கு ஒரு உஸ்தாத் இருக்கணும். உங்களுக்கு இல்மை கற்றுத்தரக்கூடிய ஒரு உஸ்தாத் உங்களுக்கு இருக்கணும். ஆசிரியரிடமிருந்து இல்மை எடுங்கள் என்பதை புரிய வைப்பதற்காகவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொலைதூரம் வரைக்கும் பயணம் செய்ய வைக்கின்றான் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் என்ற உஸ்தாதை நோக்கி. அங்கு போனதற்கு பின்னால் உஸ்தாத் என்பது இருக்க வேண்டும் என்பதை எப்படி அல்லாஹு தாலா ஆழமாக புரிய வைக்கின்றானோ, இரண்டாவது மாணவர் உஸ்தாது சொல்வதை கேட்க வேண்டும். இங்க உஸ்தாது சொல்றாங்க மாணவர் என்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட, நானாக எதை பற்றியும் சொல்லும் வரைக்கும் நீங்கள் என்னிடத்தில் கேள்வி கேட்க வேண்டாம், கேள்வி கேட்க கூடாது, நான் தான் அறிவிப்பேன் உங்களுக்கு. எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு பெரிய நபி, கிட்டத்தட்ட 136 தடவை குர்ஆனிலே அவர்களுடைய பெயர் உச்சரிக்கப்படுகின்றது. இவ்வளவு பெரிய நபி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட, ஹதிர் அலைஹிஸ்ஸலாமை பற்றிய சப்ஜெக்ட் அந்த இடத்துல பேர் கூட இல்லை. இதை தவிர வேற எங்காவது அல்லாஹ் தஆலா பேசி இருக்கிறானா? அதுவும் இல்ல. யூனிக்காக அந்த ஒரே ஒரு இடத்திற்கு மட்டும் வருகிறார். ஆனால் ஹீரோ அவர் தான். ஏன்? உஸ்தாத், ஆசிரியர் மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த இடத்துல மாணவர். கடைசியில் இந்த வரலாறை ஹதீஸிலும் நீங்கள் பார்க்கலாம். ஹதீஸில் எப்படி முடியும் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை, இந்த வரலாற்றை இப்படி முடிப்பார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்க வேண்டும். இருந்திருந்தால் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் இந்த சமூகத்திற்கு ஏகப்பட்ட இல்முகள், பாடங்கள் கிடைத்திருக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறந்து போய் அவசரப்பட்டதின் காரணமாக மூன்றே மூன்று விஷயங்களோடு வரலாறு முடிந்து போனது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஆதங்கத்தோடு இந்த ஹதீஸை முடித்தது சஹீஹுல் புகாரியில் நீங்கள் காணலாம். நபிமார்களுடைய வரலாறு செய்தி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, உஸ்தாதுமார்கள் எதை முடிவெடுக்க வேண்டும் என்ற இந்த இல்மை ஆசிரியரை முதலில் தேர்வு செய்யுங்கள். ஆசிரியர் என்ன முடிவெடுப்பாரோ அதற்கு கீழாக மாணவர்கள் செயல்படுங்கள். இந்த அடிப்படையில் இல்மு இருந்தால் நீங்கள் சரியான கட்டத்திற்கு செல்லலாம் என்ற நிலையை அல்லாஹு தாலா ஈமான், தவக்குல், இல்ம் இந்த மூன்று கட்டங்களை அல்லாஹு தாலா கொண்டு வருகின்றான். இல்மு வந்தா அடுத்தடுத்து எல்லாமே வந்துரும். ஈமான், தவக்குல், இல்ம் இந்த மூன்று அடிப்படைகள் சரியானவையாக இருந்தால் இம்மையிலேயே அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய மகத்தான பரிசு, மிக பிரம்மாண்டமான பரிசு ஆட்சி அதிகாரம். அதை அல்லாஹு தாலா அதற்கடுத்ததாக வயஸ் அலூனக அன் தில் கர்னைன், நபியே கர்னைனை பற்றி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி உங்களிடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள். துல்கர்னைன் யார் என்று பேசுங்கள் என்ற ஆட்சி அதிகாரத்தை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் நாடு, சவுதி சொல்வதை இஸ்ரேல் கேக்குதா? இஸ்ரேல் சொல்றத சவுதி கேக்குதா? அமெரிக்கா சொல்றது துபாய் கேக்குதா? இல்ல துபாய் சொல்றது அமெரிக்கா கேக்குதா? யார் சொல்றதை யார் கேட்டுக்கொண்டிருக்கிறார்? ரீசன் என்ன? என்ன காரணம்? ஈமான் பேஸ்மெண்ட் சரியா இல்ல, தவக்குல் அதுவும் சரியா இல்ல, இல்ம் அதுவும் சரியா இல்ல. இவை எதுவுமே சரியில்லாததினால் யார் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டுமோ, ஹிலாஃபத்தில் இருக்க வேண்டுமோ, இந்த முஸ்லிம் ஜமாத், முஸ்லிம் ஜமாத்தினர்கள், இஸ்லாமிய நாடுகள் அண்டை நாடுகளுக்கு, கிறிஸ்துவ நாடுகளுக்கு, யூத நாடுகளுக்கு அடிமை வேலை செய்து கொண்டிருக்கின்றது. ஒருவேளை இந்த ஈமானும் தவக்குலும் இல்மும் சரியானதாக இருந்திருந்தால் எப்படி தில்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் குறித்து அழகு பார்த்தானோ, இதே போன்று இன்றும் இஸ்லாமிய தலைவர்களை கொண்டு இந்த இஸ்லாம் அழகாக இருந்திருக்கும். இஸ்லாம் ஜனாதிபதி சொல்வதை அமெரிக்கா கேட்டிருக்கும். ஒரு முஸ்லிம் தலைவர் சொல்வதை கேட்டு அடங்கி போயிருக்கும் இஸ்ரேல். இல்ம் இல்ல, ஈமான் இல்ல, தவக்குலும் இல்லை. தில்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் எவ்வளவு கண்ணியப்படுத்துறான் பாருங்க. ஒரு இடத்திற்கு செல்கின்றார், அந்த மக்கள் இவரிடத்தில் உதவி கேட்கிறார்கள். அந்த மக்கள் இவர்களிடத்தில் உதவி கேட்கிறார்கள். இந்த வரலாறு நீங்கள் படித்திருப்பீர்கள். இந்த வரலாற்றின் மூலமாக அல்லாஹு தஆலா சொல்ல வரக்கூடிய பாடம், இந்த மூன்று அடிப்படைகளும் மூன்று விஷயங்களும் ஈமான், தவக்குல், இல்ம் சரியானதாக இருந்தால் நீங்கள் மேலோங்கி நின்று இருப்பீர்கள். சுற்றி இருப்பவர்கள் உங்களிடத்திலே உதவி கேட்டு நின்றிருப்பார்கள். உங்களிடத்திலே உதவி கேட்டு நின்றிருப்பார்கள். உங்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு உதவி செய்யும் இடத்தில் உங்களை அல்லாஹு தாலா மேலோங்க செய்திருப்பான். தில்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊர் மக்களுக்கு உதவி செய்ததை போன்று அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய தவக்குல், அவர்களுடைய இல்ம் சரியானதாக இந்த மூன்று அடிப்படையில் இருந்ததற்கான நோக்கம் சரி என்பதற்கான காரணம், அந்த தடுப்புச் சுவரை கட்டியதற்கு பின்னால் அவர்கள் சொன்ன வார்த்தை, என் ரப்புடைய வாக்கு வந்துவிட்டால் இந்த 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 இதை துகள் துகளாக ஆக்கி விடுவான். என்ன பொருள்? பெருமை இல்ல, நான் கட்டிவிட்ட இந்த கட்டடம் நிலையாக இருக்கும் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளாதீர்கள். அல்லாஹு தாலா எனக்கு தந்திருப்பதை கொண்டு நான் உங்களுக்கு உதவி செய்கின்றேன். அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதனுடைய முழுமையான பொறுப்பு ஈமான், தவக்குல். நான் அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறேன், அல்லாஹ் தான் இதை பாதுகாக்க வேண்டும். இல்ம், சரியான இல்ம், மறுமையை தேர்வு செய்வது. மறுமை நாள் வந்துவிட்டால் இந்த கட்டடம், இந்த சுவர் துகள் துகளாக, இந்த அடைப்பு துகள் துகளாக அல்லாஹு தாலா ஆக்கி விடுவான் என்று தில்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதையும் சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹு தாலா பதிவு செய்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நான்கையும் அல்லாஹு தாலா வரிசையோடு பேசுகின்றான். முதலாவது ஈமான், இரண்டாவது தவக்குல், மூன்றாவது மிக நுட்பமான இல்ம். இந்த மூன்றும் உங்களுக்கு சரியானதாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா உங்களை மேலோங்க செய்து ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்து விடுவான். எனவே வரக்கூடிய ரமலான் மாதத்திலும் ரமலானுக்கு முன்னாலும் ரமலானுக்கு பின்னாலும் இன்ஷா அல்லாஹ் ஈமானை அடித்தளமாக அடிப்படையாக கொள்ளக்கூடியவர்களாக, உறுதியான ஈமானை எடுக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை சார்ந்து வாழ்வது எப்படி என்பதை முழுமையாக உணர்ந்து அல்லாஹ்வை சார்ந்து வாழக்கூடிய நல்லடியார்களாக, இல்மை, சரியான இல்மை எடுத்து மறுமைக்கு பயன்படக்கூடிய இல்மாக நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா கேட்பான், உனக்கு கொடுத்த அறிவை வைத்து நீ என்ன செய்தாய்? அந்த நேரத்தில் நாம் பதில் சொல்வதற்கு தகுதியான இல்மாக, நான் பிஎஸ்சி பண்ண, எம்எஸ்சி பண்ண, ஐடில ஒர்க் பண்ண, பதில் இல்ல.
இல்மை வைத்து என்ன செய்தாய், இந்த தீனுக்காக என்ன உழைத்தாய் என்ற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹு தஆலா சேர்த்தருள் புரிவானாக. எனவே இந்த மூன்று அடிப்படைகளையும் மிக அழகானவர்களாக பின்பற்றி அதை எடுத்துக்கொண்டு அல்லாஹு தாலா நான்காவதாக சொல்லக்கூடிய இந்த உலகத்திலேயே அல்லாஹு தாலா தர இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தை பெறக்கூடியவர்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.